சந்துரு அன்னைக்கு வழக்குரைஞர். முகமது பாஷா, பச்சைங்கி பாஷா, மேல்விசாரர், ஏழு வருஷம் அவன் வேலை செய்யாம சம்பளம் கொடுத்தாங்க. அவனுக்கு ரீஎம்ப்ளாய்மெண்ட் கொடுத்தாங்க. உங்களுக்கெல்லாம் ரீஎம்ப்ளாய்மெண்ட் இல்லைன்னு வந்து புகார் பண்றீங்க. வேலையும் கிடையாது, நீ கிளாஸுக்கும் வர வேண்டாம், பச்சைங்களே கையெழுத்து போடு, உனக்கு சம்பளமும் உண்டுன்னு சொல்லி ரீஎம்ப்ளாய்மெண்ட் பதினோரு மாசம் கொடுத்தாங்க. யாரால் முடிந்தது? ஏயூடியால் முடிந்தது. அக்பர் கானுடைய பணியிட மாற்றத்தை அஞ்சு முறையா மாற்றி ஏயூடியால் முடிந்தது. காலிப் ஹுசைன் வாணியம்பாடி நாற்பது நாள் போராட்டம் பண்ணோம். காலிப் ஹுசைன் வேலைக்கு போயிட்டார். காலிப் ஹுசைன் வேலைக்கு போயிட்டார். John Adaikalam Loyola college termination, Xavier Pichaiah Loyola college termination. அவங்க ரெண்டு பேருக்கும் ஏயூடி ஒன்று குருநானக் காலேஜில் ரீ ரீஎம்ப்ளாய்மெண்ட் வாங்கி கொடுத்து ஒன்று இங்கே நேஷனல் காலேஜுக்கு வேலை வாங்கி. அதனால போராடாமல் வென்றதில்லை, போராடியவர்கள் தோற்றதில்லை. எப்படி போலி போலி புரட்சியாளர்கள் போலி போராடி வந்து விட்டார்களோ, ஏயூடியிலையும் போலி உறுப்பினர்கள் வந்து விட்டார்கள். நீங்க போராடினா தான் தப்பிச்சுப்பீங்க, போராடினா வீட்டுக்கு போயிடுவீங்க. உங்க இஎம்ஐ, உங்க காரு, பங்களாலாம் நான் கிடையாது. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை சொல்றதுக்கு தான் இந்த கூட்டம். பச்சையப்பன் கல்லூரி ஆசிரியர்களுக்கு குறிப்பாக நாங்கள் சொல்வது, நீங்களெல்லாம் துரைக்கண்ணை பார்த்து பயப்படுறீங்க, இந்த ஆக்டை பார்த்து பயப்படல. நீங்க பயப்பட வேண்டியது துரைக்கண்ணு கிடையாது, நீங்க பயப்பட வேண்டியது பார்த்திபனுக்கு கிடையாது. நீங்கள் பலப்படுத்திக் கொள்ளுங்கள், உங்களை பலப்படுத்திக் கொள்ளுங்கள். ஏயூடியை பலப்படுத்துவதன் மூலம்னு இந்த புத்தகத்தை கொண்டு வந்திருக்கோம். இந்த புத்தகத்தை பார்த்தீங்கன்னா முதல் பக்கத்திலும் கலைஞர் கையெழுத்து போட்டு பச்சையப்பன் கல்லூரி சவுந்தரராஜன் ஏயூடியினுடைய பொதுச் செயலாளராக இருந்து ஜேஏசியினுடைய கூட்டுநராக இருந்தார். கலைஞர் சவுந்தரராஜனுக்கு லெட்டர் எழுதி ஒரு கலெக்டர் அனுப்பினார். மெட்ராஸ் கலெக்டர் தான் அந்த லெட்டர் கொண்டு கொடுத்தார். கடைசி பக்கத்துல மதுரை கலெக்டர் தோழர் விவேகானந்தன் மூட்டா ஜெனரல் செக்ரட்டரி போய் இந்த கடிதத்தை கொடுத்தார். என்ன கொடுத்தார் தெரியுமா? ரெண்டாயிரத்தி எட்டுல மே மாதம் ரெண்டாயிரத்தி எட்டு மே பதினாறு பிஎஸ்சி கலைக்கல்லூரி சட்டம், தியாகராயர் கல்லூரி சட்டம் என்ன ரெண்டு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அந்த சட்டத்தை எதிர்த்து கோவை பி.